மாவட்ட அளவிலும் வென்று மாநில அளவிற்கு தேர்வு செய்யப்பட்டன. மாநில அளவில் under seventeen two hundred metre running நம் பள்ளி மாணவி எஸ் லாவண்யா மாநில அளவில் பங்கேற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்தார். Under seventeen four into hundred metre relay Lavanya மற்றும் வேலுசாரா, பத்தாம் வகுப்பு மாணவிகள் சோபிகா மற்றும் தேவப்பிரியா மெர்சி சிறப்பான பங்களிப்பினை அளித்து மாநில அளவில் நம் பள்ளிக்கு பெருமை சேர்த்தனர். அண்டர் போர்டீன் பிரிவில் தர்மபுரியில் நடைபெற்ற மாநில அளவிலான வளையப்பந்து போட்டியில் எட்டாம் வகுப்பு மாணவி தனுஷ்கா பங்கு பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்தார். மாணவி அமுத சுபேந்திரா மொத்த மதிப்பெண் ஐநூறுக்கு நானூற்றி எண்பத்தி மூன்று மதிப்பெண்கள் பெற்று முதலிடமும், செல்வரதி மொத்த மதிப்பெண் அறுநூறுக்கு ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு மதிப்பெண்கள் பெற்று முதலாம் இடமும், சிவஸ்வேதா மொத்த மதிப்பெண்கள் அறுநூறுக்கு ஐநூற்றி எண்பத்தி எட்டு மதிப்பெண்கள் பெற்று முதலாம் இடமும்.
Sunset salutations to everyone. I'm H M Salma Tansira of twelfth standard, and I'm going to compare our Salma Matric Higher Secondary School's fifteenth annual day function. I'm very happy to be a host of this show, and I hope that I fulfill your expectations through my words and my voice. And now my partner will introduce herself to you guys, and once again, thank you so much.
இரவும் ஒன்று சேர்ந்து பகலாக காட்சி தரும் இந்த மாலை பொழுதில் என் கனிவான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நான் உங்கள் மோனிகா. நம் சல்மா பள்ளியின் பதினைந்தாம் ஆண்டு விழாவில் தமிழ் தொகுப்பாளராக பங்கேற்பதில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் அடைகிறேன். நன்றி.
Encourage, lift and strengthen one another, for the positive energy spread to one will be felt by all of us. Hard work is often the key to turning dreams into reality. I request such a great personality, Missus Charlie Sweetly, our Honorable Principal, to read out the annual report.
Salma matric மேல்நிலைப் பள்ளி Udangudi பதினைந்தாவது பள்ளி ஆண்டு விழா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஆண்டறிக்கை. இறைவன் என்பவன் கடந்து நிற்பவன், நமது அறிவால் அளக்க இயலாதவன். விண்ணை காகிதமாக்கி கடல் நீரை மையாக்கி மரங்களை எழுதுகோலாக்கி எழுதினாலும் பரம்பொருளின் புகழை எழுதி முடித்திட இயலாதப்பா. இறைவா, உன்னை அனுதினமும் தியானித்து உன் பாத மலர் தாழ் பணிந்து வணங்கிடுவோம் என்று எல்லையில்லா இறைவனை உள்ளத்தில் வணங்கி இவ்வாண்டறிக்கையை பகிர்ந்தளிக்கின்றேன். இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் டாக்டர் ஜி வைஸ்லின் ஜி ஜி, முதல்வர் டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் பொறியியல் கல்லூரி திருச்செந்தூர் அவர்களை இவ்விழாவிற்கு அழைப்பது என்பது நெடுநாள் ஆவல், இனம் புரியாத நட்பின் ஆழமும் கூட. உங்களை வருக வருக என மகிழ்வோடு வரவேற்கின்றேன். எம் பள்ளியின் நிறுவனர் திரு டி என் ஹசன் அப்துல் காதர் அவர்களே, தாளாளர் திரு ரியாசுதீன் அவர்களே, செயலர் சையது அகமது அவர்களே, விருந்தினர் டாக்டர் ஏ கே நிசார் அவர்களே, அர்ப்பணிப்போடும் அக்கறையோடும் பணியாற்றும் ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியாளர்களே, பள்ளியின் வளர்ச்சிக்கு துணை புரிகின்ற பெற்றோர்களே, எனதருமை மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம் கூறி என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எம் பள்ளியின் பதினைந்தாவது கல்வி ஆண்டானது ஜூன் திங்கள் பதிமூணாம் நாள் துவங்கியது. மாணாக்கர்களுக்கு தரமான கல்வி, சீரிய ஒழுக்கம், தலைமைத்துவ பண்பு மற்றும் ஆங்கில பயிற்சி வகுப்புகளும் தொடர்ந்து பயிற்றுவிக்கப்பட்டு வருகிறது. மேலும் யோகா, கராத்தே, இசை மற்றும் கைத்திறன் வேலை ஆகியவற்றை மாணவர்கள் கூடுதல் திறன் கல்வியாக கற்று வருகின்றனர். பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் சான்றிதழுடன் கணினி அறிவியல் பாடத்திட்டமும், ஹிந்தி பிரச்சார சபாவின் சான்றிதழுடன் ஹிந்தி பாடமும், பொது அறிவு மற்றும் ஓவியம் ஆகிய பாடங்களை கூடுதல் பாடங்களாகவும் பயின்று வருகின்றனர். எம் பள்ளியில் ஜூலை பதினைந்தாம் நாளான கல்வி வளர்ச்சி நாளன்று வாவு மஜிகா மகளிர் கலைக்கல்லூரி காயல்பட்டணத்தின் அரபிக் துறையின் தலைவி திருமதி முத்து மகுதும் ஃபாத்திமா அவர்களால் சாரணர் சாரணியர் இயக்கம், தேசிய பசுமைப்படை இயக்கம், சாலை பாதுகாப்பு இயக்கம், செஞ்சிலுவை சங்கம் ஆகிய நான்கு இயக்கங்களும் தமிழ்துறை, ஆங்கிலத்துறை, கணிதத்துறை, அறிவியல் துறை, சமூக அறிவியல் மற்றும் கணினி அறிவியல் துறை ஆகிய ஆறு துறைகளும் தொடங்கி வைக்கப்பட்டு தொடர்ந்து சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டு நடைபெற்ற அரசு பொது தேர்வில் பத்தாம் வகுப்பில் ஐம்பத்தி மூன்று மாணவர்கள் தேர்வு எழுதி நூற்றுக்கு நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மாணவி அமுத சுபேந்திரா மொத்த மதிப்பெண் ஐநூறுக்கு நானூற்றி எண்பத்தி மூன்று மதிப்பெண்கள் பெற்று முதலிடமும், ஆயிஷா முஃப்லிகா பானு நானூற்றி எழுபத்தி ரெண்டு மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடமும், கோபிகா நானூற்றி அறுபத்தி மூன்று மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடத்தையும் வென்றுள்ளனர். பாட வாரியாக ஆயிஷா முஃப்லிகா பானு கணித பாடத்தில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களும், கிளாரிஷா மற்றும் திவ்யஸ்ரீ தமிழ் பாடத்தில் தொண்ணூத்தெட்டு மதிப்பெண்களும், அம்ரைனி முகமது மஷ்ருகா பீவி ஆங்கில பாடத்தில் தொண்ணூத்தெட்டு மதிப்பெண்களும், அமுத சுபேந்திரா அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் பாடத்தில் தொண்ணூற்றி ஏழு மதிப்பெண்கள் பெற்று தனித்துவத்தை உறுதி செய்தனர். மேல்நிலை முதலாம் ஆண்டு பொதுத் தேர்வில் நூற்றுக்கு நூறு தேர்ச்சி சதவீதத்தை மாணவர்கள் வென்றுள்ளனர். செல்வரதி மொத்த மதிப்பெண் அறுநூறுக்கு ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு மதிப்பெண்கள் பெற்று முதலாம் இடமும், அபிஷா ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடமும், நியாஸ் அகமது ஐநூற்றி நாற்பது மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடத்தையும் வென்றுள்ளனர். தமிழில் அபிஷா மற்றும் செல்வரதி தொன்னூற்றி ஒன்பது மதிப்பெண்களும், ஆங்கிலத்தில் சல்மா தன்சீரா தொன்னூற்றி ஆறு மதிப்பெண்களை பெற்று முதலாம் இடத்திலும், கணிதத்திலும் இயற்பியலிலும் உயர் உயிரியலிலும் முதலிடம் பெற்ற செல்வரதி வேதியியலில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார். கணினி அறிவியலில் சிவபரத் முதல் மதிப்பெண்ணும், பொருளியலில் ஹபீபா ரோஷ்னி முதல் மதிப்பெண்ணும், நியாஸ் அகமது வணிகவியல், கணக்கு பதிவியல், கணினி பயன்பாட்டியல் ஆகிய பாடங்களில் முதல் மதிப்பெண்களும் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொது தேர்வில் ஐம்பது மாணவர்கள் தேர்வு எழுதி நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றனர். சிவஸ்வேதா மொத்த மதிப்பெண்கள் அறுநூறுக்கு ஐநூற்றி எண்பத்தி எட்டு மதிப்பெண்கள் பெற்று முதலாம் இடமும், சுபாஷினி ஐநூற்றி எண்பத்தி நான்கு மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடமும், தேவதர்ஷினி ஐநூற்றி எழுபத்தி மூன்று மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடத்தையும் சிறப்பித்துள்ளனர். தமிழில் சானியா மற்றும் சிவஸ்வேதா மற்றும் சுபாஷினி மூவர் தொண்ணூத்தி ஏழு மதிப்பெண்களும், ஆங்கிலத்தில் சானியா முதலிடத்தையும், கணிதத்தில் சிவஸ்ரீ வெங்கடேஷ் நைன்டி நைன் தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண்களும், இயற்பியலில் சிவஸ்ரீ வெங்கடேஷ் மற்றும் முத்து மகேஸ்வரன் முதலாம் இடத்தையும், வேதியியலில் முத்து மகேஸ்வரன் முதலாம் இடத்தையும், உயிரியலில் பாலமுருகன் தொண்ணூத்தெட்டு மதிப்பெண்களும், கணினி அறிவியலில் அக்ஷயா நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களும், வணிகவியலில் அனிஷா சுல்தானா, ஆரோக்கிய நிதிஷா, சுபாஷினி மற்றும் தேவதர்ஷினி ஆகிய நால்வர் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களும், கணக்கு பதிவியலில் ஆரோக்கிய நிதிஷா மற்றும் ஷாலினி நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களும், பொருளியலில் சுபாஷினி நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களும், வணிக கணிதவியலில் தேவதர்ஷினி நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களும், கணினி பதி பயன்பாட்டியலில் ஷாலினி மற்றும் சிவ சிவஸ்வேதா நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களும் பெற்று தங்களுடைய தனித்துவத்தை உறுதி செய்துள்ளனர். பள்ளிகளுக்கு இடையே நடைபெற்ற போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களின் விவரம். எஸ்ஆர்எம் நர்சரி பிரைமரி திருச்செந்தூர் பள்ளிகளுக்கிடையே நடத்திய வண்ணம் தீட்டுதல் போட்டியில் ஃபைகா ஆஃப் எல்கேஜி மூன்றாம் பரிசையும், ஓவியம் வரைதல் போட்டியில் ஹம்மும் ஷிஃபா யூகேஜி மூன்றாம் பரிசையும், பாட்டு போட்டியில் சுகுந்தன் ஒன்றாம் வகுப்பு இரண்டாம் பரிசையும், பொது அறிவு போட்டியில் நான்காம் வகுப்பைச் சேர்ந்த ஹிபத்துல் நசீர் மூன்றாம் பரிசையும், நினைவு திறன் போட்டியில் ஐந்தாம் வகுப்பைச் சேர்ந்த ஜோயல் நிக்சன் மூன்றாம் பரிசையும் வென்று பெருமை சேர்த்துள்ளனர். டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் பொறியியல் கல்லூரி திருச்செந்தூர் நடத்திய மாநில அளவிலான வினாடி வினா போட்டியில் நம் பள்ளி பதினொன்றாம் வகுப்பு மாணாக்கர் முகமது பவாஸ் மற்றும் பொன் காயத்ரி முதலாம் இடத்தை வென்று தனித்துவத்தை நிரூபித்துள்ளனர். தமிழ் பேச்சு போட்டியில் J Abisha of twelfth standard இரண்டாம் இடத்தையும், ஆங்கில பேச்சு போட்டியில் செல்வரதி ஆஃப் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் முதலாம் இடத்தையும், கவிதை எழுதும் போட்டியில் Salma Thansira of twelfth standard மூன்றாம் இடத்தையும் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். புதிய தலைமுறையின் வீட்டுக்கு ஒரு விஞ்ஞானி அறிவியல் கண்காட்சி தூத்துக்குடி அழகர் பப்ளிக் மேல்நிலை பள்ளி ஆகஸ்ட் திங்கள் பதினெட்டாம் நாள் நடைபெற்ற போட்டியில் நம் பள்ளியில் இருந்து பனிரெண்டு மாணவர்கள் சிறப்பாக பங்கு பெற்று சான்றிதழ்கள் பெற்று திரும்பினர். எம் பள்ளியின் பதினைந்தாவது விளையாட்டு விழா ரெண்டு பனிரெண்டு இருபத்தி மூன்று அன்று நடைபெற்றது. திரு தர்மர் காவல்துறை ஆய்வாளர் திருச்செந்தூர் மற்றும் பேராசிரியர் திரு கணேஷ் திருச்செந்தூர் டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் உடற்கல்வி கல்லூரி ஆகியோர் சிறப்பு விருந்தினராக வருகை தந்து சிறப்புரை ஆற்றியும் வெற்றி பெற்ற மாணவர்களை பாராட்டி பரிசுகளை வழங்கியும் ஊக்குவித்தனர். விளையாட்டு சாதனைகளுள் சில. வட்டார அளவில் வெற்றி பெற்ற மாணவர்கள் மாவட்ட அளவிலும் வென்று மாநில அளவிற்கு தேர்வு செய்யப்பட்டனர். மாநில அளவில் under seventeen two hundred metre running செங்கல்பட்டில் நடைபெற்றது. அதில் நம் பள்ளி மாணவி எஸ் லாவண்யா மாநில அளவில் பங்கேற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்தார். Under seventeen four into hundred metre relay ஒன்பதாம் வகுப்பு மாணவி லாவண்யா மற்றும் வேலுசாரா, பத்தாம் வகுப்பு மாணவிகள் சோபிகா மற்றும் தேவப்பிரியா மெர்சி சிறப்பான பங்களிப்பினை அளித்து மாநில அளவில் நம் பள்ளிக்கு பெருமை சேர்த்தனர். அண்டர் ஃபோர்டீன் பிரிவில் தர்மபுரியில் நடைபெற்ற மாநில அளவிலான வளையப்பந்து போட்டியில் எட்டாம் வகுப்பு மாணவி தனுஷ்கா பங்கு பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்தார். ஒவ்வொரு பருவத்தின் தொடக்கத்திலும் பெற்றோர் ஆசிரியர் கூட்டம் நடத்தி மாணவர்களின் கற்றல், ஒழுக்கம், ஊக்குவிப்பு போன்றவற்றை மென்மேலும் சிறப்பாக்கி வருகின்றோம்.
உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் கொண்டு உள்ளங்கைதனிலே உலகத்தையே ஏத்திடுவோம். புள்ளி நுனியில் கூட புதுயுகம் படைத்திடுவோம். கடமையை சரிவர கல் செய்து கல்விக்கு பெருமை சேர்ப்போம். செயற்கரிய செயல்களை செய்து நாம் சிகரத்தையே தொட்டிடுவோம் என்று உறுதி கொண்டு எம் சல்மா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி கல்வி வளர்ச்சி பணிகளில் தமது சிறப்பான பங்கினை தளராது அளித்து வரும் அனைவருக்கும் உளங்கனிந்த நன்றிகள் பல. நீக்கமற நிறைந்திருக்கும் இறைவனின் திரு அருளை வேண்டி இவ்வாண்டறிக்கையை சமர்ப்பிக்கின்றேன். நன்றி.